வாழைப்பழம்லாம் பேக்குள்ளதை வச்சிருக்கேன் தம்பி, ஏன் பழம் உள்ள போச்சு.
அட சட்டாளைக்கலாம்.
ஏ செவ்வாழை வாங்கி வச்சிருந்தேன்டா, நீங்க வேற ஏதாவது.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏன் ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. அந்திஜாய நேரத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி.
அண்ணே அது காதல் இல்லண்ணே.
ஆமா
ஐயா அண்ணே இந்த கொடுமையை பாருண்ணே.
அண்ணே, ஏல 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 நீயா?
இவன் தான் இவன் தான் இவன் தான்
இது இது நீக்குறக்காரன் போடு மாதிரி தெரியுதாடா, வயிறு பிறண்டு கிடக்குல.
போடு சிலையா இருக்கு.
ஏ தங்கம்,
இவன்
அதான் ராமேஸ்வரத்துல போய் களைச்சிருங்க.
என் மேல
ஐயோ இது கட்டி இல்ல புள்ள.
ஐயா, என் மேல இருக்க கோவத்தை என் பிள்ளை மேல கவிக்க கூடாது.
ஏலே போடா முண்டை.
ஓ புள்ள உன்னை மாதிரி வயிற்றுக்குள்ள வச்சு மிதிக்கிறான்.
அடாடாடா,
ஐயா அதுல ஏறி உட்காந்து பிச்சை எடுக்க போங்க.
ஏன் அப்படி சொல்ற? ரெட்டை புள்ள இருக்கா வயிற்றுக்குள்ள?
அது பிள்ளை இல்லை கிடையாது, ரெட்டை கிடையாது. அந்திஜா என் நேர
எப்படி நம்ம வேலை?
அடுத்துங்கிட்ட சென்றிங்க வந்தா சொல்லி விடுறேன்னு. ஏழை போறா முண்டை மோந்து பார்த்துருப்பாங்க. அந்திஜா என் நேரத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி
அந்தி சாய் நேரத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டளை.
ஏங்க ஏங்க
பேசியம்மா, உன் பேரத்தை வைப்பேன். பொம்பளை பிள்ளையா இருந்திருந்தா இது ஆம்பளை பிள்ளையா போச்சு. கருப்பசாமின்னு வைக்கிறேன்.
பேச்சு அப்பேன்னு வை.
18ஆம் படி கருப்பா.
ஏங்க ஏங்க அண்ணே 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 புள்ளைய
ஆத்தி எனக்கு மருமையம் பிறந்திருக்கா.
ஐயோ கருப்பு இறங்கிட்டான், கருப்பு இறங்கிட்டான்.
ஆஹா
நீ ரொம்ப அதிர்ஷ்ட தாலி.
அப்பா
ஏப்பா
தொட்டி கட்ட கேட்ட உனக்கு நான் தொட்டி கட்டினேன்.
ரே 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 ரே
தொட்டி நீ கட்டுன பிள்ளைய நாள்ல கொடுத்தேன். டக்கு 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 டக்கு.
ரே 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 ரே.
தொட்டியில உன் கண்டு விளையாடுறது.
ஆமா ஆமா ஆமா, இன்னொரு கண்டு விளையாடணும், எப்படியாவது போட்டுடலாமா ஒரு காரை போடு.
நீ தாப்பா எனக்கு கடைசி காலம் வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல வாக்கு கொடுக்கணும் தம்பி. சாமி கருப்பா.
ஏ புள்ள,
இன்னிலிருந்து நான் வரம் கொடுக்குறேப்பா உனக்கு.
ஆமாப்பா.
இன்னிலிருந்து ஆண்மைத்தன்மையை ரத்து பண்றேன்.
சாமி, தம்பிக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு வரம் கொடு சாமி.
உனக்கு நீர் வரக்கூடாதுன்றதுக்கு வத்து பண்றேன். அவன் கூட்டாளி தானடா நொப்பம் உண்டை.
ஏ பிள்ளைக்கு உங்களை மாதிரியே நெஞ்சு, உங்களை மாதிரியே வயிறு, உங்களை
ஆத்தா
டேய் டேய் ராதாகிருஷ்ணா, ஏலே
மாதிரியே. ஏய், பிள்ளைக்கு போய் அந்த ஆளு பேரை வைக்கிறா?
அவன் மரத்தை வைக்கணும். அவனுக்கு நேருக்கு நேரம் வைக்க முடியாது. இப்படியே ஏழை பால் குடிக்கிறா, நான் குடிக்கவாடா?
அண்ணே, அந்த ரெண்டாவது சொன்னீங்களா அதை செய்யுங்கண்ணே.
ரெண்டு பிள்ளை சொன்னல,
ரெண்டாவது சொன்னீங்கல்ல, போயிட்டு வாங்க. ஆனா இவனுக்கு பிள்ளை வந்துச்சுன்னா முத டாக்டர் கழுத்துறது செத்து போய்வேன். ஏறுனது நாடகத்துக்கு நானும் ஏறுனது அன்பாலயம், இறங்குனது பாண்டி கோயிலாம்.
ஏறுனது அன்பாலயம், இறங்குனது பாண்டி கோயிலா.
ஏறுனது ஏறப்போலாம், நான் இறங்குனது சோழ வந்தேன். சோழ வந்தேன் பக்கத்தில செல்லையா தை. இல்ல இது என்னடா பலாரம் சுட்டு வர்ற மாதிரி வர்றாங்க அவங்க. என்னடா என்னடா அது?
ரெட்டை புள்ள சொன்னல.
ஏய் இது பிள்ளையா கிரிக்கெட் பேடா?
புள்ளங்க அப்படி சொல்லாத. மாமா எனக்கு ஒரு பர்ஸ் ஒன்று வாங்கி தாங்க மாமா.
லாரி வாங்கி தரேன், குடும்பத்தோட போய் கம்மாயில வந்து செத்து போங்க. ஏய் தம்பி மூஞ்சூர் முண்டை
நம்ம குடும்ப விருத்திக்காக தானே ரெண்டு புள்ள பத்திருக்கேன்.
புழு. இது எப்படி
இது முக்கா போடு,
முத?
முத அரை போடு, அதுக்கு முதல்ல கா போடு.
ஏங்க புள்ளைய கொண்டு போய் உங்க பெரியம்மா கொடுத்து பால் கொடுக்க சொல்லுங்க.
பெரிய மாடை கொடுத்துட்டு படக்குன்னு வா, முழு போடு போட்டுருவான்.
அப்ப பெரியம்மாவும் சென்னையா இருக்கா? என்னடா நடக்குது? கொட்டாய்க்குள்ள
வாப்பா பிள்ளைய போய் தூங்க வை, தூங்க வைப்பா, தூங்க வச்சுட்டு வா.
பெரியம்மா இது பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஏலே ஏலே அத்தா இங்க வாவேன்.
என்னங்க பச்சை உடம்புக்காரி அப்படிலாம் பேசாதீங்க.
உண்மையிலே பச்சை உடம்புக்காரி செருப்பு அடிச்சு போடுவேன். ஒரு டேஸ்ட் வேணாமாடி, நாளைக்கு சாகரிய மாதிரி இருக்கு.
அப்படி சொல்லாதீங்க.
அவன் ஓட்டம்.
கல்லனாலும் கனவே புள்ளனாலும் புருஷன்.
ஏய் அவனை ஸ்கேன் எடுத்து மீனாட்சி மிஷின் ஆஸ்பத்திரியில் பார்க்கும்போது ஸ்கேனை எடுத்தவன் தூக்க மாத்திரையை போட்டு படுத்துட்டான்.
ஓ அவ்வளோ அழகா இருக்காரா?
அம்புட்டு சீக்கு முட்டைக்கு. ஓ
என் புருஷனை என் முன்னாடி கை நீட்டி அடிக்காதீங்க, செவிச்சிருவேன் அவருக்கு.
ஆனால் அது என்னடா டேய் எல்லாத்தையும் செஞ்சு வச்சு அது எப்படா விக்ஸ் மிட்டாய் முழுங்குனைய மாதிரி இருக்க? டே டேய் டே டே அண்ணே அண்ணி நல்லா இருக்கணும்னே.
ஏங்க தலை சுத்துற மாதிரி இருக்கு.
ஏய் நீ பொம்பளையா சிராக்கு மிஷினா போக மாட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஓமாட்டிக்கிட்டு இவன் ஒரு காலி தூய்மையை குடிக்குமே.
ரொம்ப கவலையா இருக்கு தம்பி.
ஏ
நம்ம பழகுனத மறக்கல்லையே.
இல்ல நீ சொன்னையா இல்ல அந்த கருப்பெந்த இறக்கி சொன்னாரான்னு தெரியல.
அரும்பு குறையலையா?
இல்ல நீ சொன்னது நிறைவேறிச்சு தம்பி, ஒண்ணுமே ஆக மாட்டேங்குது.
அப்படியா? மண்டி ஓட்டு சூம்பு.
ஐயோ ஐயோ மறுபடியும் சொல்லாதீங்க. இப்ப மூணு பிள்ளையா? மூணு பிள்ளையா?
அந்த புள்ள பிறக்காத வயிற்றுல கறி போயிடும்.
ஐயோ அப்படி சொல்லாதீங்க.
அந்திஜாய நேரத்துல ஜெயபிரியா ஒன்ன நம்பி,
அந்திசாய் நேரத்துல ஜெயபுரியா உன்னை நம்பி.
மதுரை ஆத்துக்குள்ள போய் வந்தேன் கண்ணம்மா, நீ அங்கேயே இருக்கலை. மருதமணி பெட்ரோல் கொண்டு எரிஞ்சிருவேன். ஒரு அளவு தான். நான் அடியே டீசெண்டாக நின்றுக்கிட்டு இருக்கேன், அவன் பாரு திருகிட்டு கிடக்க கொலை மாதிரி இருக்கேன் முண்டை, அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க.
அண்ணா ஒரு 5 லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வரட்டுமானே?
ஐயா நான் தாண்டி இதில் கதாநாயகன்.
ஹலோ
இவன் டூப்பு போட வந்தவன் ஒன்னே லூப் போட வச்சுட்டாரு.
தம்பி, டீசெண்டா நின்றுக்கிட்டு இருந்தா அப்படிதான் போகும் தம்பி. வயக்காடா இருந்தா நல்லா உழுவணும். ஆ
சரி, இதுலயாவது ஆத்மா சாந்தி அடைஞ்சுக்க. போடி. மேலமாசி வீதி இல்ல, மீனாட்சி கோவில் இல்ல.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில,
மேலமாசி வீதியில இந்த மக்களை எல்லாம் வாழ வைக்கும் மீனாட்சி வாசலில.
மேலமாசி வீதியில இந்த ஊர் மக்கள்லாம் வாழ வைக்கும் எங்க மீனாட்சி, என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
மீனாட்சி வாசலில தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூட வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. ஏ தந்தானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தந்தானா தான நன்னா தந்தன்னா. கலட்டி விட்டு அடிக்க.
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
உங்களை எவன் காசு கொடுத்து காப்பாத்துறேன்னு பாக்குறேன்டா. ஏண்டா ஓனானுக்கு சப்போர்ட்டு நீர் காக்கா வரா, நீயாவது பரவாயில்ல கம்மா முக்குதிப்பேன் சப்போர்ட் பண்றேன், அடிப்பு வீண் போகலன்றேன் உள்ள வாடா.
அட எங்க மொத்தம் கொடுக்குறது பாத்தியா?
என்ன தம்பி பணியார குழியெல்லாம் முத்தம் கொடுக்குறிய? என்ன ஏரியாவில் எதுவும் நிக்க போறியா? போடா, அவளை மாதிரி பொம்பளையெல்லாம் தொடைய காட்டினாலே வெடுவெடுன்னு வந்து செத்து போவேன். அங்கிட்டு போட்டு அடிய குந்தாணி முண்டை. நான் தாண்டி உன் மாமே, அவன் சோமே,
Oh my God, oh my God.
அது ஓ my God, oh my God இல்ல
அவன் பிட்டு படத்துக்கு டியூன் போடுறேன் பாரு. Oh my god, oh my god. நீ காதலை சொல்லு, எப்படி இந்த பீ வந்துட்டு வர்றேன்னு பாக்குறேன்.
பீவண்டா.
அவன் தாண்டி இவன்.
ஐயோ ஐயோ ஐயோ
ஓ my காட் சொல்றேன். நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னா புரியுமா?
அண்ணே அண்ணே சாக போகுதுண்ணே.
டேய் பொட்ட நாயை தூக்கி விட்ட மாதிரி தூக்கி விட்டு விடுவேன்.
அத கொஞ்சி கொஞ்சி
போட்ட குட்டி போதும், வேட்டைக்கு சரியா போச்சு.
கண்ணில் தெரியுமா?
யாரையும் பார்த்தா பாடு.
அண்ணே
என்னவா இருக்கும்?
உனக்கென்ன பிறந்தவ ரெக்க கட்டி பிறந்தவ இவதான். ஆமா ராசா.
உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். தழுக்குள்ள கொழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல எவதான் ஊரெல்லாம் இவதான்
தலைமாடு தலைமாடு காக்குறேன்டா, ஒரு சொட்டு ரத்தம் சிந்த கூடாதுடா கருப்பு.
உன் பிறகு
டாய் தலைமாடு தலைமாடு காக்கறேன்டா கருப்பு, ஒரு சொட்டு ரத்தம் சிந்த
உன் கண்ணில் நீர் வடிந்தால் நெஞ்சில் உதிரவும் கொட்டு
ஏ
ரத்தம் கொட்டுதுமா.
இங்க குஞ்சுல கொட்டுது.
மாச்சிட்டு மேட போட்டு.
இல்ல இல்ல, அவன் என்னைய பிடிச்ச, நீ ஏன் ஐய நீ பிடிக்க பிடிக்க நீ கத்த கத்த அவன் ஓங்கி பிதுக்குற அலசுற அப்படியே புட்டுக்கிட்டு கார
நீங்க கத்த முடியாதுடா தான் நான் கத்துனேன். அப்படி சொல்லாதீங்க ராசா.
கொலக்கதுல உள்ள ஓப்படா. டே எங்க ஒன்ன காணா?
ஒண்ணு காணமா?
எனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான். ககா ககா.
அப்புறம் எத்தனை இருக்கும்?
ஆத்தி
மாஞ்சிட்டு மேடு போட்டு மைசிட்டு மாட்டினா மாமாவை வளைச்சு போடு ஒரு திட்டம் தீட்டினா ஆளானே காலம் தொட்டு உனக்காக ஏகினா கண்ணால தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினா பச்சை கிளியே தன்னதனியே இன்னும் என்னாச்சு உச்சந்தலையே வச்ச மலை வெப்பம் உண்டா? ஏடா கேட பையல மோரே பாரு மோரே எங்க
எனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
யாரு என்னை விட உனக்கு இங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான்?
கச்சா கச்சா
நீ சூட்டு பூவுக்காக நெடுக்கூந்தல் ஆடுது, நீ வைக்கும் பொட்டுக்காக நடுநெத்தி வாடுது, ஆத்தாடி ஒன்னத்தானே உயிர்நாடி தேடுது, காவேரி எங்கே போகும் கடல் வந்து கூடுது, அந்தி பொழுதி என்ன கிளைகள் தென்றல் கூத்தாடு, மையல் எழுதி வந்த குதி கையே கோர்த்தாடு, அண்டங்காத ஆசை கொண்டு நானும் போராட உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான், நலுக்குல குலுக்குல இவளுக்கு என்ன சொல்ல இவதான், ஊரையெல்லாம் இவதானே கூலியா ஆசமா பாட்டு படிச்சா அம்மாடியோ.
கச்சா.